ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பொரியலங்கா உருண்டை பார்க்க போகிறோம். அதுக்கு என்ன தேவையான பொருள்னு பார்த்தீங்கன்னா அரிசி ஒரு டம்ளரில், அரிசி ஒரு தட்டில் கொஞ்சம் வறுத்து எடுத்து வச்சுக்கிறோம். பாசிப்பருப்பு கொஞ்சம் வறுத்து எடுத்து வச்சுக்கிறோம். நிலக்கடலை தேவையான அளவு வறுத்து வச்சுக்கிறோம். பொட்டுக்கடலை அது இது வறுக்க தேவையில்ல, அப்படியே கொஞ்சம் அதுக்கு தேவையான அளவு எடுத்துக்கிறோம். அடுத்தது பனை வெல்லம், அச்சு வெல்லம் இருந்தாலும் எடுத்துக்கலாம், இல்லை பனை வெல்லமும் எடுத்துக்கலாம். இது எப்படி செய்கிறோன்னு பார்க்கலாம்.
கொஞ்சம் ஏலக்காய் தூள்.
ஏலக்காய் தூள் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்த வறுத்த அரிசி, கடலை இது மாதிரி கொஞ்சம் நைஸ் நைஸாக தனித்தனியாக அரைச்சி தனியாக ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், எடுத்து வச்சிருந்த பனை வெல்லத்தை இந்த மாதிரி பாகு மாதிரி காய்ச்சிக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவுக்கு அரிசியை வறுத்த அரிசியை அரைச்சாச்சு. பாசிப்பருப்பு வறுத்த அரைச்சாச்சு. அதோட பொட்டுக்கடலை எதுவும் வறுக்கலை, அப்படியே போட்டாச்சு. கடலைப்பருப்பை நல்லா தோல் ஃபுல்லாக எடுத்துகிட்டு ரெண்டாக ரெண்டாக உடச்சி போட்டாலும் சரி, இல்லை அப்படியே போட்டாலும் சரி. வறுத்த பாசிப்பருப்பு கொஞ்சமாக எடுத்து வச்சுட்டாங்க. ஏலக்காய் தூள் இந்த மாதிரி ஃபுல்லாக ஒன்றோட ஒன்று நல்லா பெசரி கிளறி வச்சுக்கிட்டு, நாங்கள் பனை வெல்லம் வாங்கியிருக்கோம். அது நல்லா இந்த மாதிரி ஒரு பாகு வர அளவுக்கு நல்லா காய்ச்சியாச்சு. அச்சு வெல்லமும் போடலாம், பனை வெல்லமும் போடலாம். நாங்கள் வீட்டில் பனை வெல்லம் தான் இருந்துச்சு, அதனால் பனை வெல்லம் போட்டிருக்கோம். இப்படி ஊற்ற ஊற்ற கிளறிக்கிட்டே இருக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஃபைனலி பொரியலங்கா உருண்டை செஞ்சாச்சு. இதான் அதோடைய வியூஸ் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ இது எப்படி டேஸ்ட் இருக்குன்னு எங்கள் அப்பா பார்த்துட்டு சொல்லுவார். எடுத்து சாப்பிடுப்பா.
பொரிவேலங்காய் இது ஒரு உருண்டை, உடல் நலத்திற்கு நல்லது, உடல் நலத்திற்கு நல்லது. அதனால் சாப்பிட்டு பாருங்கள், ருசியாக இருக்குது, அமோகமாக இருக்குது.
அருமையோ அருமை. நன்றாக சாப்பிடுங்க.
சரி,
இந்த மாதிரி பாருங்கள், நம்ம வீட்டில் செஞ்சு சாப்பிடணும். ஏன்னு சொன்னீங்கன்னா கடையில் சிப்ஸு அது இதுன்னு சொல்லி வாங்கி கொடுத்து இன்னைக்கு உள்ள காலகட்ட ஜெனரேஷனில் குழந்தைங்களுக்கு வயிற்றுப்போக்கு, மற்ற பிற வயிறு எரிச்சல், இந்த மாதிரி பல தொந்தரவுகளாக இருக்கும். இது நம்ம வீட்டில் செஞ்சு சுவையாக சாப்பிடணும், நன்றாக இருக்கும், உடல் நலத்துக்கு நல்லது. ஒரு உணவு
இப்போ சொல்லு. குழந்தைங்களுக்கு.
குழந்தைங்களுக்கு, பெரியவர்களும் சாப்பிடலாம், குழந்தைகளுக்கு ஆரோக்கியமான உணவு முறை நன்றாக இருக்கிறது.